நம்மளுக்குலாம் பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் தான் நல்லா இருக்கும். லேட்டக்ஸ் காஸ்ட்லி வரும். ஃபோம் தான் வரும். லேட்டக்ஸ் காஸ்ட்லி வரும்.
எவ்வளோ ரேட்டு?
ஃபுல்லி லேட்டக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
பெட்டாவா இல்லை
பெட்டு மட்டும். இப்போ டூ இன்ச்சு லேட்டக்ஸ்னால் முப்பதாயிரம் ரூபா வரும். அது இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகும், பதினஞ்சாயிரம் ரூபா.
நல்லா ஒரு ரெண்டு மூணு அஞ்சு நிமிஷம் அமுக்கு இல்லையா?
பதினஞ்சு.
சோஃபா வாங்கிறதுக்காக வந்திருந்தேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. அதுக்காக வந்து புது பெட்டு வாங்கலான்னு வந்திருக்கோம். அதான் பார்த்துட்ருக்கோம். அது நல்லாயிருக்கா? அது நல்லா இருக்காங்க.
ம்
சூப்பராக இருக்குல்ல? எது எடுக்கலாம்? இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? ஆனால் ஸ்ப்ரிங் மாடல் இல்லை.
ம்,
ஸ்ப்ரிங் மாடல் எடுத்தால் பேக் பெயின் வருன்றாப்புல.
அப்படியா?
ம்
அமுங்காமல் இருக்கும் தானுங்களா ஸ்ப்ரிங் டைப்பு?
ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வெயிட் அதிகமாக இருக்குங்களோ அந்த இடம் டவுன் ஆகும்.
ம்,
இதுதான் சொன்னேன் லேட்டக்ஸ். ரெண்டு இன்ச்சு தான் ஆனால் பெட் வந்து உட்காரப்ப ரெண்டு இன்ச்சு தான் அமுக்குற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் லைஃப் லாங் வரும்.
ஏங்க இது பாருங்க.
அது பெரிய சைஸ்.
பெரிய சைஸு. இதே பெரிய சைஸு ரொம்ப.
இல்லை, அந்த மாடல் தான் வரும்.
ஆமாம்,
ஃபுல்லி லேட்டக்ஸ் தான் நாங்கள் வச்சு போடுறோம். அதான் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
இந்த சைஸ் தான் கட்டில் இல்லை நம்மளுது.
ம்
இது இது அஞ்சு இன்ச்சு திக்னஸ்ஸு, நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுபா வரும்.
ம்
ரப்பர் பால் தான்
ம்
இது. நல்லாயிருக்கும் உடம்பு வலி.
இது எவ்வளோ வருதுங்க?
நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுபா வரும் பெட்டு பெட்டு மட்டும்
ஆ, நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஓ, ஆ,
உடம்பு வலி இருக்காது, ஹீட் இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும் படுக்க. நீங்கள் எங்கே உட்காரீங்களோ அங்கே மட்டும் தான் நமக்கு மற்ற இடம் அப்படியே
ம்
இது என்ன அது பில்லோவா?
இல்லை இல்லை சும்மா இது பிளாங்கெட் மாதிரி.
ஓ, இது மேலே பெட்டு கவர். ஆ,
இதுதான் நம்பர் ஒன் மேட்ரஸே தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இந்த மேட்ரஸ் இருந்தாலும்
நல்லாயிருக்கு.
இது ஸ்ப்ரிங்கு.
நீங்கள் எவ்வளோ வெயிட்டு வச்சுட்டு எடுத்தாலும் வைக்கிறப்ப அமுங்கும், திரும்ப எடுக்கிறப்ப நார்மலாக ஆகிடும்.
ம்
நார்மல் ஸ்ப்ரிங்னா கொஞ்சம் உடம்பு பாலினா கொஞ்சம் உடம்பு வலி வரது குறைச்சிக்கும்.
ம்,
நிறைய இருக்குது பெட்டில், நிறைய விஷயம் இருக்குது. இது நார்மல் ஸ்ப்ரிங்.
ம் இது என்ன ரேஞ்ச் வருது?
அதான் அந்த பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா பெட்டு.
இது கல் மாதிரி இருக்குது அப்படியே.
கல் மாதிரி இருக்கா?
ம் ஆ
ஆமாம்.
ம்.
ம்.
அது கூட எடுங்க. ஸ்ப்ரிங்கு தான், ஆனால் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அது.
ம். இது.
ம். அப்படியே உட்காந்தா ரெண்டு இன்ச்சு நமக்கு கல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் அது.
ம்.
அது இந்த பெட்டு.
ம்.
இப்போ அங்கே ஃபுல்லி லேட்டக்ஸ் பார்த்தீங்களா,
ம்.
ஆமாம்.
அதெல்லாம் ரெண்டு இன்ச்சு மட்டும் இதில் லேட்டக்ஸ் இருக்கும்.
ம்.
மேலே இருக்கிற ரெண்டு இன்ச்சு மட்டும் லேட்டக்ஸ் இருக்கும், மற்ற எல்லாமே ரீபண்டர் ஃபோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பெட் அமுங்கிடாமல் இருக்கிறதுக்கு.
ம்.
மொசம் யூஸ் பண்ணாலும் பெட் அமுங்கிடக்கூடாது.
ம்.
ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் தான் பெட் அமுங்கும். எப்பவுமே அந்த மேலே இருக்கிற கவர் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அமுங்காத மாதிரி தெரியும். கவர் எடுத்து போட்டு உட்கார்றப்போ கொஞ்சம் இன்னும் நல்லாவே அமுங்கும்.
ம். ஆமாம், ஏன்னா இது கிரிப் ஆகுதுல்ல.
ஆமாம், இதுதான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.